ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கோயில் பார்த்திங்கன்னா மத்திய பிரதேஷில் Betul ங்கிற ஒரு இடத்துல இருக்குது. அங்கே இருக்கிற திருப்பதி மாதிரி இருக்கக்கூடிய Balajipuramங்கிற கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அதைத்தான் இப்போ நான் வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஆர்ச்சில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ட்ரன்ஸில் பெருமாளோட சிலை இருக்கிறது. கோல்டன் கலர் பெயிண்டிங்கில் ரொம்ப அழகாக இருந்தது அந்த கோயில். வாங்க கோயிலுக்குள்ளே நம்மளும் போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், சிவன் வந்துட்டு பாம்பு இதில் உட்காந்துருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா மார்பிள்ஸில் வந்துட்டு இந்த கோயிலோட ஃபவுண்டரோட ஸ்டாச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கன்ஃபார்மாக எனக்கு தெரியல, அவங்களோடது வச்சுருக்குறாங்க. கோயிலை சுற்றியுமே ஃபுல்லாக கோல்டன் பெயிண்டிங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா கலர் கலராக பெயிண்டிங் பண்ணியிருக்க, ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தாலே. நம்ம போகிற வழியில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பாம்பு மேலே டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கிற சிலையும் வச்சுருக்குறாங்க. கோவில் ஃபுல்லாக பூ கார்டன் செட்டப்பில் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே நேச்சுரலாக. இந்த கோயிலே ஒரு பகுதியில் பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கான நிறைய திங்ஸ் வச்சுருக்குறாங்க. ஊஞ்சல் அந்த மாதிரிலாம் கூட வச்சுருந்தாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இப்போ பாருங்கள், கோயிலோட என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சு. உள்ள இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கொடிமரம் இருக்கும். நான் அதையுமே உங்களுக்கு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கிறேன். அந்த கோயிலோட பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி ப்ளூ கலரில் வச்சுருக்காங்க. அது கண்ணாடி இல்லை, அது பெயிண்டிங் தான். ஆனால் வந்துட்டு அது கொஞ்சம் டல் ஆயிருச்சு. ஆனால் அது தூரத்துலேருந்து பார்க்கும்போது அந்த பில்டிங்க்கு கண்ணாடி வச்சுருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். கோயிலோட கரெக்டாக நுழைவாசல் இடத்துல பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் வச்சுருக்காரு. ஏன்னா உள்ளே வந்துட்டு இருக்கிறது பெருமாள். இந்த கோயிலுக்குள்ளே பாருங்கள், கரெக்டாக இந்த கண்ணாடியில் கொஞ்சம் முகம் தெரியும், அதுதான் உள்ளே இருக்க சாமி. ஏன்னா அவங்க கோயிலுக்குள்ளே பர்டிகுலராக எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஹிந்தியில் போர்டு போட்டிருக்காங்க, எனக்கு தெரியலை. நான் விநாயகரை மட்டும் எடுத்ததுக்கப்புறம் ஒருத்தர் வந்து சொன்னாங்க எடுக்க வேண்டான்னு. விநாயகர் மட்டும் உங்களுக்கு இருக்கும்.
விநாயகர் மட்டும்தான் கோயிலுக்குள்ளேருந்து எடுக்க முடிஞ்சுது என்னால். அதுக்கப்புறம் ராமர், சீதா, அனுமான் அவங்களும் இருந்தாங்க. அது நெட்லேருந்து எடுத்து நான் போட்டிருந்தேன். மெயினாக ராமர், சீதை, பெருமாள் இவங்க இருக்கிறதும் இருந்தது. அதுவும் நெட்லேருந்து தான் இன்க்ளூட் பண்ணியிருந்தேன்.
அது
இல்லாமல் சிவனும் வேற ஒரு துர்கையும் இருந்தாங்க. அவங்க நெட்டில் கூட கிடைக்கல எனக்கு.
சாமியை பார்த்துட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி பெரிய சிலை, அதுக்குள்ளே ஒரு குகை மாதிரி இருந்தது. தலையிலேருந்து வால் வரைக்கும் ஃபுல்லாகவே குகை தான். உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குமிஞ்சு தான் போகணும். தண்ணி இருக்குது பாருங்கள். ஆனால் அவங்க உள்ளேயே லைட்டெல்லாம் அவங்களே போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாருமே இதுக்குள்ளே போனாங்க. இதுக்குள்ளேயும் சாமி இருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு தான் போவாங்க எல்லாருமே. நானும் மகி மட்டும்தான் உள்ளே வந்திருந்தோம். என் ஹஸ்பண்ட் பாப்பாவை வச்சுக்கிட்டு வெளியே இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் மத்திய பிரதேஷ் வந்த டைமே ஒரு தடவை இது வந்து பார்த்துட்டோம். சரி, இன்னொரு தடவை இப்போ சாமி கும்பலான்னு வந்திருந்தோம். அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோவை எடுத்து இதில் இன்க்ளூட் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம சாமிக்கிட்ட வந்திருக்கோம். இது ரொம்ப பெருசு, நான் கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள், சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் எல்லாருமே இருக்காங்க.
அதை தாண்டி இன்னி கொஞ்சம் தூரம் போகிறோம். போனால் தான் நம்ம பாம்போட வால் பகுதி கிட்டத்தட்ட முடியிற இடத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா 3 சாமி இருக்காங்க. லக்ஷ்மி, சரஸ்வதி, அப்புறம் துர்கா. 3 பேரோட பிக்சருக்கு அப்புறம் கரெக்டாக வால் முடியும். ஃபஸ்ட்டு மகி வெளியே போயிட்டான், பின்னாடி நான் வரேன். பாருங்கள், அந்த வாலோட எண்டு வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அது எப்படி ஒரு வட்டமாக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பாம்போட வயிறு வாலெல்லாம் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். அடுத்தது நெக்ஸ்ட் ஒரு சின்ன கோவில் மாதிரி வச்சு ஆஞ்சநேயர் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நவகிரகங்கள். நவகிரகங்களில் பார்த்திங்கன்னா வெளியே ஒரு சாமி இருக்காங்க. அந்த ஃபோட்டோவையும் நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன். என் ஹஸ்பண்ட் இதை படிச்சுட்டு சனின்னு சொன்னார். ஆனால் வந்துட்டு இதை பார்க்கும்போது யமதர்மர் மாதிரி இருக்குது. எரும மாடு, அப்புறம் அவர் வந்துட்டு கொம்பு இதெல்லாம் வச்சுருந்தாரு. அதை பார்க்கும்போது எனக்கு யமதர்மர் மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது நவகிரகங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஹோமம் பண்ணுற இடம். ஹோம பூஜையெல்லாம் இங்கே பண்ணுவாங்க போல் இருக்குது. ஆனால் நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது மழை வருது, இந்த ஷெட்டில் தான் உட்காந்துருந்தோம். பாப்பா வச்சுட்டு உட்காந்துருந்தோம். வெளியே பாருங்கள், பெரிய திரிசூலம் இருக்குது. இன்னொரு பாதியை நான் வந்துட்டு பார்ட் 2வாக போடுறேன். ஏன்னா இது ரொம்ப லாங்காக போயிடும் இல்லைன்னா.